Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொட்டி கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குங்க. அதை நம்ம எப்படி வாங்கிக்கணும் அப்படின்னு தெரியாமல் தான் நம்ம குழம்பிட்டு இருக்கிறோம். அதில் முக்கியமானது தான் இந்த ஈர்ப்பு விதி. இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நாம் எப்படி நினச்சதை அடைய முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த யூனிவர்ஸுக்கு ஒரு thanks சொல்லிடுங்க. Thanks to universe. உலகத்தில் இருக்கிற விதிகளில் ரொம்பவும் சக்தி வாய்ந்த விதிகளில் இந்த ஈர்ப்பு விதியும் ஒன்று. இது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மைங்க. புவி ஈர்ப்பு விசையை போல நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நிகழ்விலும் நம்மோட பயணித்து வர்றது தான் இந்த ஈர்ப்பு விதி. வாழ்க்கையோட ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் உருவாக்கிக்கிட்டே தான் வரோம் அப்படின்றது தான் உண்மை. உருவாக்குதல் அப்படின்றதுக்கு ஒரு முடிவே இருக்காதுங்க. நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளை வந்து செயல்பட வைக்குது. ஒவ்வொரு செயலும் நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும். வாழ்க்கையில வெற்றி அடைந்த எல்லாருமே பயன்படுத்திய ஒரு தாரக மந்திரம் தான் இந்த ஈர்ப்பு விதி அப்படின்னே சொல்லலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வும் நம்மளுடைய எண்ணங்களால உருவாக்கப்பட்டது தான். நம்மளுடைய வாழ்க்கையில நினைத்ததை அடைய, அதாவது பணம், பொருள் எதுவா இருந்தாலுமே இந்த ஈர்ப்பு விதியை நம்ம முறையா பயன்படுத்தினா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நம்மளுடைய எண்ணங்களை நமக்கு எது தேவை அப்படின்னு அறிஞ்சு அதுல நம்பிக்கையோட நேர்மறையில முயற்சி செஞ்சோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பா அதை அடைவோம். இதுதான் ஈர்ப்பு விதியோட ரகசியம். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதனால் ஈர்க்கப்பட்டு உள்ளாயோ அதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய் அப்படின்றது தான் பொருள். உன்னுடைய முழுமையான கவனத்தை ஒரு செயல்ல நேர்மறையான எண்ணங்களோட நம்பிக்கையுடன் செய்யும்பொழுது நீ எதிர்பார்த்த பலனை அடைவாய். இதுதான் ஈர்ப்பு விதியோட முக்கியத்துவமே. நம்மளுடைய எண்ணங்கள், எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறதா எடுத்துப்போம். நம்மளுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குமா அப்படின்னா, நான் முதல் முறை இந்த தொழிலை தொடங்குறேன், இதில் நான் முறையாக செஞ்சிடுவேனா, என்னால் இதை சமாளிக்க முடியுமா, இந்த முயற்சியை நான் நஷ்டம் இல்லாமல் செஞ்சு முடிச்சிடுவேனா, இதை சிறப்பாக கொண்டு செல்வதற்கு மற்றவங்களோட உதவியை நாடுவோமா, இது போன்ற எதிர்மறையான எண்ணங்கள் தான் நிறைய பேர்கிட்ட இருக்குங்க. என்னுடைய சிந்தனைகள் அனைத்தும் எப்படி என்னுடைய தொழில் தோற்று போகும் அப்படின்னு தான் இருக்குது. இது போன்ற பயத்தோட கூடிய எதிர்மறையான எண்ணங்களே நைன்டி நைன் பர்சன்ட் பேர் தொழிலை வீழ்ச்சி அடைவதற்கு காரணம். முதல்ல நம்மளை நாமளே நம்பணும். கண்டிப்பாக இது என்னால் செஞ்சு முடிக்க முடியும், இதில் நான் வெற்றி பெறுவேன், நான் ஒரு வெற்றியாளன், நான் செய்கிற எல்லா விஷயத்திலுமே பிரபஞ்சம் என் கூட துணையாக இருக்குது, நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் அப்படின்ற நம்பிக்கை முதல்ல நமக்கு வரணுங்க. நிறைய பேர் நம்ம இந்த தப்பை தான் செய்கிறோம். இது நம்மளால் முடியுமா, இது நம்மளால் செஞ்சு முடிச்சிடுமா, இது நம்மளால் முடியாதாச்சே இப்படி நினச்சா நம்மளால் முடியிற காரியம் கூட செய்ய முடியாமல் போயிடுதுங்க.
பொதுவாக இது போன்ற சிந்தனைகளால் என்ன நிகழும் தெரியுமா? ஈர்ப்பு விதியின்படி நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள்ல அதிகமாக கவனம் செலுத்துறீங்களோ அந்த விஷயங்களால அதிகமாக ஈர்க்கப்படுவீங்க. நீங்கள் ஒவ்வொரு நிகழ்வில் இருக்கிற குறைகளை மட்டுமே பார்க்கும்போது உங்களுடைய ஆழ் மனசுல இந்த குறைகள் பதிந்து மனதளவில் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்கள் சிந்தனைகள் குறைகளை மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சு எதிர்மறையான எண்ணங்களை மூழ்கிடுவீங்க. எதிர்மறையான எண்ணங்களால குறைகளை மட்டுமே பார்த்து உங்ககிட்ட இருந்த எந்த ஒரு நல்ல செயலும் வெளிப்படாது. பதட்டம், தலைவலி, பயம் போன்ற மனதளவிலும் உடல் அளவிலும் அதிகமாக பாதிக்கப்படுவீங்க. ஈர்ப்பு விதியை எப்படி பயன்படுத்தணும் தெரியுங்களா? எது உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து சரியான தன்னம்பிக்கையுடன் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டியது உங்களை வந்தடையும் அப்படின்றது தான் ஈர்ப்பு விதி. உங்களுடைய வருமானம் குறைவாக வந்தால் அதிக வருமானம் ஈட்ட என்ன வழி அப்படின்னு நினச்சி அதுக்கு முயற்சி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு வருமானம் தானாகவே வரும். உங்களுடைய இந்த நேர்மறையான எண்ணமே உங்களுக்கு வழியை அமைத்து கொடுக்கும். கடவுள் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தாலும் கொடுப்பார், யாருக்கு தெரியும்? அனைத்து நிகழ்வுகளுமே நிறைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டால் எல்லாமே வெற்றி தான். நேர்மறையான எண்ணங்களே ஈர்ப்பு விதியோட உயிர் மூச்சு அப்படின்னே சொல்லலாம். நேர்மறையான எண்ணங்களினாலே உங்கள் ஆழ்மனதில் தேவைகள் மட்டுமே பதியும், தேவையானதில் மட்டுமே கவனம் செலுத்தணும். ஈர்ப்பு விதியில பெரும்பாலானோர் ஏன் தோல்வி அடைகிறாங்க தெரியுமா? இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாருக்குமே ஈர்ப்பு விதி பொருந்தும், அனைவராலும் பின்பற்ற இயலும். ஆனா நாம செய்யற ஒரு சில தவறுகளால இதை முறையா பயன்படுத்த முடியாம போகுது. நம்மளை நாமே குறைத்து மதிப்பிடுவது, எந்த நேரத்துல நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன் போன்ற எண்ணங்கள் நம்மை ஒரு செயலை செய்ய விடாம தடுக்குங்க. இருமனதாக இருப்பது, நான் இதை செய்து முடிப்பேனா மாட்டேனா அல்லது இது கிடைக்குமா கிடைக்காதா போன்ற எண்ணங்கள் மற்றொரு காரணம். நம்மளுடைய எண்ணங்கள் எப்பொழுதும் நமக்கு தேவையானதை மட்டுமே சிந்திக்கணும். நன்றி உணர்வு எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கணுங்க. நன்றி இல்லாத எந்த ஒரு செயல், நிகழ்வு மற்றும் உறவு போன்றவை நீண்ட காலம் நீடிக்காது. எதிர்மறை எண்ணங்கள் அல்லது தேவை இல்லாததில் உங்கள் கவனத்தை செலுத்துவது, தெளிவாக சொல்ல போனா ஒரு செயல்ல இருக்கும் குறைகளை மட்டுமே பார்க்கறது. பொறுமையின்மை இன்னொரு காரணம் அப்படின்னே சொல்லலாம். பொறுமை கடலினும் பெரிது அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பொறுமை இல்லை அப்படின்னா ஈர்ப்பு விதியை முறையாக பயன்படுத்த முடியாது. எண்ணமும் உணர்வும் ஒரே மாதிரியாக இருக்கணும். உணர்வுகள் வேறு மாதிரியாக இருந்தால் ஈர்ப்பு விதிக்கு புறம்பானது. உதாரணத்துக்கு எண்ணங்கள்ல ஒரு பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கணும். இந்த பொருள் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எண்ணத்துல நினைக்கிறது. ஆனா உணர்வுல வந்து இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு வருத்தப்பட்டிருக்குது. இந்த பிரபஞ்சம் எதை ஏத்துக்கும் அப்படின்னா நம்ம ஆழ் மனசுல என்ன நினைக்கிறோமோ அதை தான் எடுத்துக்கும். அது வந்து எண்ணங்களை ஏத்துக்காதுங்க, நம்மளுடைய உணர்வை தான் ஏத்துக்கும். உணர்வு தான் புரியும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு காதுகள் கிடையாது. ஸோ நம்ம என்ன உணர்றோமோ எதை காட்சிப்படுத்துறோமோ அதை தான் நிஜம் அப்படின்னு பிரபஞ்சம் ஏற்றுக்கிட்டு அதை தான் கொடுக்கும். நாம செய்யற தப்பே இதுதான். நம்ம வந்து நான் நல்லா மெடிடேட் பண்ணுறேன், எல்லாமே கேட்குறேன், ஆனால் எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு முக்கிய காரணமே இதுதான். நீங்கள் வந்து ஒரு பொருள் வேணும், எனக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் பணம் வேணும்னு கேட்பீங்க.
ஆனால் ஆழ் மனசில் என்ன நினைப்போம் அப்படின்னா, பத்து லட்சம் நமக்கு எங்கேருந்து கிடைக்கும், யார் கொடுப்பா பத்து லட்சம், நம்மளுக்கு கிடைக்குமா, நம்ம ஏதோ கேட்டுட்டோம், நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு தான் நினைப்போம். அப்போது அந்த பிரபஞ்சம் எதை எடுத்துக்கும் அப்படின்னா, நம்ம என்ன அதிகமாக உணர்றோமோ அதை தான் எடுத்துக்கும். ஸோ ரெண்டுமே காட்சிப்படுத்திக்கோங்க. ஒரு பொருள் வேணும், எனக்கு கண்டிப்பாக வேணும், இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி. ஒரு டைம் செட் பண்ணிக்கணும், இத்தனை நாளுக்குள்ளே எனக்கு இவ்வளோ காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல கேட்கணும். அதுக்கப்புறமா வந்து அது கிடைச்சிட்டா மாதிரி நம்ம காட்சிப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இந்த ஈர்ப்பு விதியை நல்லா வேலை செய்யுங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றும் வேணாம், காலையில் தூங்கி எழுந்ததுமே படுக்கையில் இருந்துக்கிட்டே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து அழகாக, ஏன்னா தூங்கி எழுந்தோடனே நமக்கு மைண்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் போய் பல்லு தேய்க்கணுன்ற அவசியம் கூட கிடையாது. எழுந்து உக்காந்ததுமே உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அதை நடந்துட்டா மாதிரி நீங்கள் நீங்கள் காட்சிப்படுத்திக்கோங்க. பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் போயிட்டு உங்களுடைய ரெகுலர் வேலையை செய்யலாம். இல்லை நான் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேட் பண்ணுவேன், பூஜை அறையில் மெடிடேட் பண்ணுவேன்னா தாராளமாக பண்ணலாம். எல்லாமே நடந்துட்டா மாதிரி நேர்மறை எண்ணத்தோட நடந்துட்டா மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க. முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க, அதுக்கப்புறம் தான் வந்து பிரபஞ்சம் உங்களை நம்பும். சரிங்களா? இதே போல் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபோனெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதே எண்ணத்தோட ஒரு தரம் செய்யும்போது ஒரு செயல் அது, அதையே திரும்ப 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 நீங்கள் கண்டினியூஸாக நாள் கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாங்க. ஒரு டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்து பாருங்கள், அப்படியே பழகிடும். நீங்கள் என்னவா நினைக்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டி கொடுக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஈர்ப்பு விதியை இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் பயன்படுத்தி பார்த்துட்டு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye. Thanks to universe.